மகனே, உன் உழைப்பை உன் குடும்பத்தினர் கணக்கில் வைத்துக் கொள்ளாவிட்டாலும் நான் வைத்திருக்கிறேன். நீ செய்த நன்மை எந்த உன் வீட்டில் எந்த மதிப்பு பெறவில்லை என நினைக்காதே. நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் உன் கர்ம வாசலில் சேமிக்கப்பட்டு நிற்கிறது. மதிப்பில்லாத இடத்தில் இருப்பதால் நீ மதிப்பில்லாதவனாய் ஆக மாட்டாய். வைரத்தை யாரும் கவனிக்கவில்லை என்பதால் அது கல்லாக மாறிவிடாது. உன் மனக்கசப்பை நான் பார்க்கிறேன். பேசாமல் தாங்கிக் கொண்டுள்ள கண்ணீரை நான் உணர்கிறேன். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உனக்கு தகுந்த நேரத்தில் உன் மதிப்பை உலகமே உணரும் வாயிலை நான் திறப்பேன். சில நேரங்களில் நீ சில துயரங்களை தாங்க வது உன் பாவம் அல்ல, அது உன் உயரம். மனிதர்கள் உன் மேன்மையை புரிந்து கொள்ள முடியாததால் தான் உன்னை மதிக்கவில்லை. உன்னுடைய நன்மையை பேச வேண்டியது நீ அல்ல, நான். ஒரு நாள் பிறர் முன்பே நான் உன் நற்பண்பை வெளிச்சத்தில் நிறுத்துவேன். நீ செய்யும் தியாகங்கள் வீணாகாது. நீ உழைத்துக் கொண்டே இருந்தாலும் அன்பும் அமைதியும் உன் வாழ்க்கையில் திரும்பி வந்து சேரும். எந்த வீட்டிலும் எந்த உறவிலும் நீ புறக்கணிக்கப்பட்டாலும் என் இதயத்தில் நீ முக்கியமானவன். நான் இறக்கும் வரை நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உனக்கு நான் தரும் அருள் யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போது நீ தனியாக இருப்பது போல தோன்றலாம், ஆனால் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். பயப்படாதே. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். உன் உழைப்பிற்கு நான் தரும் பலன் மனிதர்கள் தரும் மதிப்பை விட ஆயிரம் மடங்கு பெரியது. அமைதியாக இரு, நன்மையை தொடரு. உன் வாழ்க்கையில் சிறப்பு நேரம் வந்து கொண்டிருக்கிறது. Om Saravana Bhava.